இவர் ஹார்ட்டாக இருப்பார் நேரு அவர்கள். ஆனால் ராமஜெயம் அவர்கள் எல்லாருக்கும் பாஸாக இருப்பார். ராமஜெயம் எல்லாருக்கும் பாஸாக, எம்டியாக, எல்லோரும் எளிய இங்கே சாதாரண தொண்டர்களெல்லாம் எம்டி எம்டி என்று அழைக்க செல்லமாக அழைத்து அவர் எல்லோருக்கும் நல்லவராக, எல்லோருக்கும் வல்லவராக வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். அதான் ஒரே குடும்பத்தில் பாருங்கள். அதான் ரவி நல்லா படிச்சுட்டு அவர் தொழில்துறையில் போயிட்டார். நேரு அவர்கள் படித்து விட்டு வியாபாரம், மிளகாய் வியாபாரம் பண்ணி, அப்புறம் போர் ட்ரில் வியாபாரம் பண்ணி, ட்ரில் போர் போட்டு ஆக இந்த அரசியலுக்கு வந்து விட்டார். அரசியலில் வந்து திருச்சியில் கொட்டா ரொம்ப கஷ்டம். எல்லாரையும் அது மத்திய மாவட்டம் திருச்சியில் வந்து மத்தியமாக இருக்குது, மாநிலத்துக்கு மத்தியமாக இருக்கின்ற இந்த மாவட்டத்தில் நல்ல அரசியலை செல்வாக்காக கொண்டு செல்வதற்கு பின் பலமாக ராமஜெயம் அவர்கள் இருந்தார்கள். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். ஆக திருச்சியை இந்த மாவட்டத்து கட்சிக்காரில் ஆக இப்போ வந்து நம்ம ஆளுங்கட்சி ஆகிட்டோம், எல்லாம் ஆகிட்டோம். எதிர்கட்சியாக இருக்கும்போது 10 ஆண்டு காலம் என்ன, கடந்த 10 ஆண்டு காலம், அதுக்கு முன்பு நடந்த 13 ஆண்டு காலம், அதுக்கு முன்பு 13 ஆண்டு காலம், கடந்த ஆண்டு 10 ஆண்டு காலம், அந்த 23 ஆண்டு காலத்தில் இந்த திருச்சியை மன்னராக இந்த குடும்பம் அங்கே வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக அந்த குடும்பம் வளர வளர கழகம் இந்த மாவட்டத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. எந்த மாநில கூட்டமாக இருந்தாலும், மாநில மாநாடாக இருந்தாலும் திருச்சியை வெற்றிகரமாக நடத்துவதற்கு இந்த தொண்டர்களை அரவணைத்து செல்கின்ற இந்த குடும்பம் இருந்த காரணத்தால் தான் இந்த பகுதி செல்வாக்குள்ளாக இன்றும் திராவிட முன்னேற்ற கழக கோட்டையாக விளங்கி கொண்டிருக்கிறது. அதற்கு ராமஜெயம் ஒருவர். ராமஜெயம் அவர் நிழல் போல உள்ளவர். அவர் சீனில் வரமாட்டார். ராமஜெயம் பொறுத்தவரை சீனில் வரமாட்டார். ஆனால் சீனுக்கு அங்கே பின்னால் இருந்து இயக்குவார் சக்தியாக அங்கே அவர் வளர்ந்த காரணத்தால் தான் அவர் எதிரி இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்றால் மூலவேராக இருக்கின்ற ராமஜெயத்தை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்த காரணத்தால் தான் இங்கே அந்த வளர்ச்சியை, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வளர்ச்சியை அடக்க வேண்டும், தடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே நடந்தவை ஆகும். நாங்கள் அந்த சட்டத்துக்குள்ளே இப்போ இந்த விதத்துக்குள்ளே செல்ல முடியல. ஏன்னா இந்த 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 தினம் இந்த கல்லூரி வளாகம், இந்த வளாகத்தில் நேரு பேசுவார், கத்துவார், ஒன்று செய்வார், ஒரு மருங்க அப்படி போயிட்டு இருப்பார். ஆனால் இது போல ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு செயல்களை ராமஜெயம் அவர்கள் அவர் இந்த பகுதியிலே செய்த, இது அவர் போட்ட இடம்.
அவர் கால் ஊன்றிய இடம். இது கல்லூரியாக வளர்ந்து, இது ஒரு விளையாட்டு மைதானமாக இருந்து, இது இப்போ பள்ளி வளாகமாக மாறி இருக்கிறது. ஆக இந்த வளாகம் இது ஒரு சிம்பிள் சில்லாது ராமஜெயத்துடைய உழைப்பு.